மக்களை போர் மூலமாக கேப்சர் பண்ணி அவங்கள அடிமையாக வச்சு அவங்க உழைப்பை சுரண்டுவது. அமெரிக்கா வந்து தன்னை வலிமையான நாடாக மாற்றி கொண்டது. இப்போ அப்படி கிடையாது. என்னுடைய ப்ராடக்டாக இருந்ததுன்னா போதும், அந்த ஏரியாவை கேப்சர் பண்ணியாச்சுன்னா. அமெரிக்கானாலே the great American dream, ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்புகிறோம், அது எங்களுக்கு த்ரெட்டாக மாறும்.
ம் ம் ம்
ஜனநாயகமற்ற தன்மையோடு நடந்துகிட்டது யாரு? இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான்.
அமெரிக்கா.
இஸ்ரேல் பாவம், ஏன்னா ஈரான் வந்து முஸ்லீம் நாடு, முஸ்லீம் நாடுனா தீவிரவாத நாடு. மக்களோட மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல யாருக்கு பலத்த அடி சொல்லுங்க? இஸ்ரேலுக்கு தான் அடி. இஸ்ரேல் நினைச்சா எந்த நாட்டையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல காலி பண்ணிடும் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் போச்சு. தாதா போல் காட்டி கொண்டு இருந்தது இஸ்ரேல், கடைசியில் சப்புன்னு போச்சு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட இந்த ஈரானுடைய போர் பதற்றம் இன்றைக்கு ஓரளவுக்கு ஒரு கோட்டை எட்டிருக்காங்க. இது நிரந்தரமா என்னன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதை தாண்டி இந்த ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா, இந்தியாவுடைய ஆதரவு தன்மை, இதையெல்லாம் ஒரு மதம் சார்ந்து நம்ம இணைக்க வாய்ப்பு உண்டு. அதாவது கிறிஸ்தவ மதங்கள் ஒரு புறம், இஸ்லாமிய மதம் ஒரு புறம் அப்படின்னு இரண்டு மதம் சார்ந்து இனி வரும் காலத்தில் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டா?
இது வந்து மதம் சார்ந்து ஒரு விஷயத்த அடையாளப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கலே வருது.
ம் ம் எதன் அடிப்படையில்?
இப்போது நீ ஒருத்தனை இந்தியன்னு எப்படி சொல்லுவீங்க?
இந்திய நாட்டுடைய பிறந்து வளர்ந்த இந்திய குடிமகனை இந்தியன் நம்ம.
ஆனால் ஒருத்தனை யூதன்னு எப்போ சொல்லுவாங்கன்னா, அந்த யூத மதத்தை கடைபிடிக்கிறவனை தான் யூதன்னு சொல்லுவாங்க.
அதாவது நான் புரிதலுக்காக கேட்கிறேன், ஒரு ஹிந்து யூத மதத்தை கடைபிடித்தால் யூதரா?
கிடையாது. அவன் பிறப்பாலும் யூதனாக இருக்க வேண்டும், யூத மதத்தை கடைபிடிப்பவனாகவும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும்.
ம் ம் ம்
அதாவது நம்ம சங்கி குரூப் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மதம் வந்து நிலத்தின் அடையாளமாகவோ ஒரு இனத்தின் அடையாளமாகவோ இருக்க முடியாது. புரியுதா?
இது மொழிக்கும் பொருந்துமா?
மொழிக்கு பொருந்தாது. ஒரு மனிதனின் அடையாளம் அப்படிங்கிறது வந்து அவன் பிறந்த நிலம் சார்ந்தோ அல்லது அவன் கடைபிடிக்கும் மதம் சார்ந்தோ இருக்க முடியாது. சரியா? ஆனால் ஒரு மனிதனின் அடையாளம் என்பது அவனது தாய்மொழியை சார்ந்தது. இப்போ ஒருத்தர் தாய்மொழி தமிழ்னா அவர் ஜப்பானுக்கு போனாலும் அவர் தமிழர் தான், அமெரிக்கா போய் முஸ்லீமாக மாறினாலும் அவர் தமிழர் தான், இல்லை இங்கிலாந்தில் போய் நாத்திகராக மாறினாலும் அவர் தமிழர் தான்.
ஆனா இந்த யூதர்களுக்கு இது பொருந்தாது இல்லையா?
யூதர்கள் என்ன சொல்றாங்க, அவன் பிறப்பால் யூதனாக இருக்க வேண்டும், மதத்தால் யூதனாக இருக்க வேண்டும்.
ம்
எத்தனையோ யூதர்களுக்கு ஹீப்ரு மொழியே தெரியாது, ஆனாலும் அவங்க யூதர்கள் தான்.
யூதர்கள் தான்.
ஏன்னா பிறப்பாலும் மதத்தாலும் யூதர்கள். அதை தான் இங்கே கோல்வால்கர் சொல்றாரு, பிறப்பால் இந்தியாவில் பிறந்தவனாக இருக்கணும், மதத்தால் இந்தியா இந்துவாக இருக்கணும்.
இந்துவாக இருக்கணும்.
கோல்வால்கர் எங்கேயோ போய் த மல்லாக்கப்படுத்தி யோசிச்சுலாம் வரல, யூதர்கள்ட்டேருந்து இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டார், அவ்வளோதான்.
ஓ,
ஒருவன் எந்த நிலத்தில் பிறந்தானோ அது அவனது அடையாளம் கிடையாது.
அவன் எந்த மதத்தை கடைபிடிக்கிறானோ அதுவும் அவனோட அடையாளம் கிடையாது. ரெண்டுமே மாறும். நான் திருநெல்வேலிக்காரன்னு சொன்னால் திருநெல்வேலிக்காரனே ஒத்துக்க மாட்டான். ஏன்னா நான் திருநெல்வேலியில் இருந்ததே மொத்தம் அஞ்சு வருஷம் தான். இப்போ என் பையன்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறான், அப்பாவுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி, அம்மாவுக்கு சொந்த ஊர் பட்டுக்கோட்டை, எனக்கு சொந்த ஊர் சென்னை அப்படின்றான். ஸோ ஒரு நீங்கள் வசி உங்களோட வசிப்பிடம் மாறக்கூடியது, நீங்கள் பின்பற்றக்கூடிய மதம் மாறக்கூடியது. ஆனால் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாய்மொழி மட்டும்.
ஆனா தொடர்ந்து ஊடகங்கள்ல இதை மதம் சார்ந்து அமைய இரண்டு அணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு உருவாக ஒரு அணியும் இஸ்லாமியர்களுக்கான ஒரு அணியும் அணைய வாய்ப்பு இருக்குன்றாங்க.
அப்படிலாம் உருவாகாது.
ம், ம், ம்.
எப்போதும் பொருளாதாரம் சார்ந்து தான் ஒரு அணி உருவாகும்.
அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா ஒரு வலிமையான நாடு இல்லையா பொருளாதாரத்துல?
அமெரிக்கா வலிமையான நாடெலாம் கிடையாது.
ஆ.
அமெரிக்கா வந்து தன்னை வலிமையான நாடாக மாற்றி கொண்டது. முதல் உலகப் போரில் முடிச்சு வச்சது பிரிட்டன்.
ம்.
அப்போ வந்து அமெரிக்கா சீன்லேயே கிடையாது.
சரி. ம்.
ஆனால் இரண்டாம் உலக யுத்தம் வரும்போது அப்போ தான் சீனுக்குள்ளே அமெரிக்கா வருது.
ம்.
அதுவும் சீனில் வந்திருக்காது. தேவையில்லாமல் ஜப்பான்காரன் கொண்டு போய் பேர்ல் ஹார்பரில் குண்டை போட்டான்.
ம்.
போட்ட உடனே வேறு வழி இல்லாமல் எதிர் எதிர் தாக்குதல் செய்ய வேண்டியதாச்சு. அந்த தாக்குதல் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்களான்னா கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட இருந்த ஃப்ளைட் வந்து ஜப்பானுக்கு போகிற வரை தான் ஃபியூவல் கொல்லும், திரும்பி வர முடியாது அதே ஃப்ளைட்டில்.
ம். ம்.
ஸோ ஜப்பானில் போய் பாம்பை போட்டு அங்கேருந்து சைனாக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க ஃப்ளைட்டை.
ம்.
அப்புறம் சைனாவில் லேண்ட் பண்ணி அந்த ஃப்ளைட்டில் இருந்து தப்பிச்சு அவங்க வந்ததுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பேர்ல் ஹார்பருக்கு அட்டாக்குக்கு பதிலடி கொடுக்கும்போது.
ம்.
அதன் பிறகு அணு அணு ஆயுதத்தை தயார் பண்ணி கொண்டு போய் ஜப்பானில் போட்டு முடிக்க போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஹிட்லரோட படையெடுப்புகளின் காரணமாக பிரான்ஸ் எல்லாம் வந்து ஹிட்லர் கைக்கே போயிடுச்சு.
ம்.
அதாவது முதல் உலக யுத்தம் ரெண்டாவது உலக யுத்தம் நடந்ததே எதுக்காகன்னா, முதல் உலக யுத்தம் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, எங்கெல்லாம் காலனி அமைக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் போய் ஐரோப்பிய நாடுகள் காலனி அமைச்சிட்டாங்க உலகம் முழுவதும்.
ம். ம்.
அதுக்கு மேலே காலனிகளை உருவாக்குறதுக்கு இடம் இடமே இல்லை.
சரி. ம். ம்.
அப்போ அப்போ இருந்த மாடல் வந்து காலனி நாடுகள், யார்கிட்ட நிறைய இருக்கோ அவங்க தான் பணக்காரன் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்போ இந்த காலனி நாடுகளை இனிமேல் பிடிக்க முடியாதுன்றப்போ அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துச்சு.
ம்.
இப்போ பிரிட்டன் பிரான்ஸை ஜெயிச்சாச்சுன்னா பிரான்ஸோட காலனியாக இருக்கக்கூடிய இடங்களும் அவங்க கைக்கு வந்துடும்.
ம்.
அப்படி தான் அந்த சண்டை வந்தது.
ம்.
அந்த சண்டை வந்து பல காரணங்களால் நின்றுது. அதில் ஒரு காரணம் அப்போ வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூவும் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க.
ம். சரி. ம். ம்.
இப்போ கொரோனா மாதிரி நைன்டீன் எயிட்டீனில் வந்து ஒரு ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு ஒரு பெரிய பேண்டமிக் வந்து அதுவும் ஒரு காரணம்.
ம். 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 ம்.
இரண்டாம் உலக யுத்தம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஐரோப்பாவை முழு முழுமையும் நானே கை கைப்பற்ற போகிறேன் அப்படின்னு ஹிட்லர் கிளம்புனது. அப்போ என்னன்னா, எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் பிடிச்சாச்சுன்னா அவங்களோட காலனி நாடுகள் எல்லாமே ஜெர்மன் கிட்ட வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட உலகத்தோட முக்கால்வாசி பகுதி நேராக ஜெர்மனி கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படிங்கிறது அவர்களது பார்வையாக இருந்தது.
ம்.
அப்போ அவங்க வந்து ஸ்பெஷலாக அந்த you boat அப்படின்னு சொல்லி சப்மரீன்லாம் அப்போ தான் முதல்ல ஹிட்லர் கண்டுபிடிக்கிறாரு. எனிக்மான்னு ஒரு என்கிரிப்டட் மெசேஜிங் சிஸ்டம்லாம் கண்டுபிடிக்கிறாரு.
ம்.
அதனால அந்த அதுக்காக அதுலேருந்து தான் கம்ப்யூட்டரே வருது, கம்ப்யூட்டரே கண்டுபிடிக்கப்படுது.
ம். ம்.
இப்படி பல விஷயங்கள் நடக்கும்போது இந்த ஆட்டம் பாம்பு வந்து அந்த சண்டையை நிப்பாட்டுது.
ம்.
அந்த ஆட்டம் பாம்பு இல்லாமலும் சண்டை நின்றுருக்கும், அது வேற விஷயம்.
ம். ம்.
அமெரிக்கா துரு துருன்னு கொண்டு போய் பா பாம்பை போட்டு வந்துட்டாங்க. இதில் இந்த சண்டையில் ஏற்பட்ட நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுறதுன்னு தெரியாமல் பிரிட்டன் முழிச்சுக்கிட்டு இருக்குது. எல்லா பக்க பக்கங்கள்லையும் காலனி நாடுகளை வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அப்போ காலனி நாடுகள்ன்றதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா அதை காமன்வெல்த் நாடுகள்னு மாற்றுறாங்க.
ஓ! ம்.
காமன்வெல்த் நாடான்னு மாற்றினா எதெல்லாம் பிரிட்டிஷ் காலனியில் இருந்ததோ அதெல்லாம் காமன்வெல்த் நாடுகளில் உறுப்பு உறுப்பினராக இருக்கும்.
ம்.
காமன்வெல்த்துக்கு தலைவர் யாருன்னா இங்கிலாந்து ராஜா. அப்போ இன்னும் நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோமான்னா இன்னும் சுதந்திரம்லாம் வரல நமக்கு. அந்த முதல் இரண்டு உலக யுத்தங்கள், கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் அந்த அதிகாரிகள் பண்ண லாவிஷான எக்ஸ்பென்சஸ்ஸு, அதன் பிறகு வந்த வைஸ்ராய்ஸ் பண்ண செலவுகள், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்தியா மேலே கடன் எழுதி வச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
எப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், ஒரு மாதம் தங்குறேன், பக்கத்தில் இருக்க டீ கடை, மளிகை கடை, அது இதுன்னு எல்லா கடையிலையும் அக்கௌண்ட் வச்சு நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டேன். செலவு பண்ணிட்டு இதே மாதிரி உங்கள் வீடு மட்டும் இல்லை, இது மாதிரி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஒரு மாதம் தங்கி தங்கி அந்தந்த ஏரியாவில் எல்லா கடையிலையும் கடன் வச்சிட்டேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்பா கடன் இருக்குன்னு கவலைப்படுறீங்க, வாங்க நாம் வந்து காமன்வெல்த்துன்னு ஒரு அமைப்பை உருவாக்குவோம், இந்த கடனெல்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு நம்ம எல்லாரும் பேசி முடிவு பண்ணுவோம், அந்த அமைப்புக்கு நான் தான் தலைவர்னு நானே உட்காந்துக்கிட்டே எப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
இதை தான் பிரிட்டன் பண்ணியிருக்கு.
சரி. ம். ம்.
இப்போவும் நமக்கு மேலே இந்தியாவோட கடன் அப்படின்னு ஆரம்பித்த அந்த கடனோட ஆரம்ப புள்ளியே எங்கே இருக்குன்னா பிரிட்டன் வச்சுட்டு போன கடன் தான். ஸோ பிரிட்டன் வந்து தான் வாங்கின கடனே கட்ட முடியாமல் அடுத்தவன் மேலே வச்சுட்டு பிரிட்டனோட பணம் வந்து உலகத்திலேயே ஜாஸ்தி அப்படின்னு ஒரு வேல்யூன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கான்.
ம்.
அந்த நேரத்தில் மற்ற ஐரோப்பிய நாடுகள் பூரா கடுமையான நஷ்டத்தில் இருக்குது. ஏன்னா இங்கிலாந்தை தவிர மீதி எல்லா நாட்டையுமே ஹிட்லர் பிடிச்சிட்டான். அப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நான் உங்களுக்கு டாலர் கடன் தரேன்,
அமெரிக்கா. ம். ம். ம்.
நீங்கள் வந்து இதுலேருந்து வெளியே வரலாம். டாலர்னு ஒரு புஸ்தகமே இருக்குது, எடுத்து படிச்சு பாருங்க.
ம்.
இந்த டாலர் வணிகம், டாலர் வர்த்தகம்னு நினைக்கிறேன் அந்த புத்தகத்தோட பேர்.
ம். ம்.
தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் வேறு ஏதோ ஒரு பேர்.
ம். ம்.
அப்போ டாலர் கடன் கொடுக்குறேன், கடன் கொடுத்துட்டு நீ என்கிட்ட டாலர்லேயே இம்போர்ட் பண்ணிக்கோ என்கிட்ட உற்பத்தி பொருட்களை
ம்.
அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன ஆகுது, எல்லா நாடுகளும் டாலர் டிபெண்ட்டாக மாறிடுது.
ம்.
சரியா? இந்த நேரத்தில் அதுக்கு வந்து ஒரு கம்பெனிஸை உருவாக்குறாங்க, எக்ஸ்சேஞ்ச், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ்னு.
ம்
நீ அங்கே வந்து லோக்கல் பணத்தை கொடுத்தனா அவன் டாலராக கன்வெர்ட் பண்ணி தருவான். டாலரை கொடுத்தனா லோக்கல் பணமாக கன்வெர்ட் பண்ணி தருவான். அரை பர்சன்ட் கமிஷனு. அப்போ சம்மந்தமே இல்லாமல் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தமிழ்நாட்டுக்காரரு இலங்கையிலேருந்து ஒரு கோடி ரூபாய்க்கு தேயிலை வாங்கினாருன்னா அதில் ஒரு பர்சன்ட் கமிஷன் வந்து அமெரிக்காவுக்கு போயிடும். அவர் ஒன்றுமே பண்ணல அமெரிக்காக்காரரு. ஆனால் அந்த ஒரு கோடி ரூபா வர்த்தகத்தில் ஒரு லட்ச ரூபா அவருக்கு போயிடுச்சு. அப்போ பல மில்லியன் டாலர்களில் உலகம் பூரா வர்த்தகம் நடக்க நடக்க எல்லாத்துலேயுமே ஒரு பர்சன்ட் கமிஷன் அமெரிக்காவுக்கு போகும். ஸோ தன்னுடைய ஆதிக்கத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா. ம் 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 ஆனா இந்த இந்த ம் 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 ம்
ஆமாம், ஒரு குறிப்பிட்ட திரைப்படம் சொல்கிறேன், அதுலேயும் மீடியாவை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, மீடியாவை பொறுத்தவரை அவன் சொல்கிறது தான் வந்து உலக அரசியல்.
சரி. ம் ம்
ஜேம்ஸ் பாண்ட் எங்கே போவார்?
ம்
எப்போ ரஷ்யாவுக்கு தான் போவார். கேஜிபி கூட தான் சண்டை போடுவார்.
ம்
இப்போ ரஷ்யாவை முடிஞ்சு போச்சு, கேஜிபி இல்லைன்னொடனே
ம்
அரபு நாடுகளுக்கு போகிறாரு, நார்த் கொரியா போகிறாரு, சைனாவுக்கு போகிறாரு.
ம் ம்
அப்போ உங்களுக்கு அறியாமலேயே இந்த மீடியா மூலமாக என்ன உங்களுக்கு புகுத்துறான், அமெரிக்கா செஞ்சால் அது நல்லதாக தான் இருக்கும், தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க.
இவங்களா தப்பானவங்க ரஷ்யா சீனாலாம்.
ஐயர்னால் நல்லா படிப்பாங்க, ஐயர்னா நல்லா படிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு சீட்டு கிடைக்காது.
ம் ம்
இதை வந்து மீடியா மூலமாக புகுத்துறது.
இந்த உளவியலை ஏற்படுத்துறதுல பெரும் பங்கு இருக்கு. ம் ம் ம்
ஒரு இப்போ நம்ம நண்பர் தான் ஒரு படம் சொன்னார், படம் பேர் மறந்துட்டேன்.
ம்
ஜெர்மனுக்குள்ள ஹிட்லரை காலி பண்ணுறதுக்கு நேச நாட்டு படைகளும் வருது, இந்த பக்கம் ரஷ்யாவோட ரெட் ஆர்மியும் வருது.
ம்
அங்கங்கே இருக்கக்கூடிய யூதர்களோட அந்த கேம்ப்ல இருந்து எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டே வராங்க ரெண்டு சைடும்.
ம் ம்
அப்போ ஒரு இடத்துல வந்து ரஷ்யா என்ன பண்ணுது, அந்த கேம்பில் இருக்கவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நோய்வாய்ப்பட்டிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு கிராமத்தில் தங்க வச்சு மருந்து எல்லாம் கொடுத்து அவங்க கவனிச்சிட்டு இருக்காங்க.
மீண்டு வருவதற்கு. ம் ம்
அப்போ அமெரிக்காவோட ஆர்மி வருது. வந்தால் இந்த கேம்பில் இருக்கவங்கெல்லாம் கொடியை அசைச்சு அவங்கள வரவேற்கிறாங்களாம் அப்படின்னு சீன் வச்சுருப்பான்.
ஓ ம்
உனக்கு ஒரு மாசமாக சோறு போட்டது ரஷ்யாக்காரன், அவன் சும்மா தான் வர்றான், ஆனால் அவன் தான் ஹீரோன்னு இவங்கெல்லாம் கொடியாட்டுறாங்கன்னு நீ படத்தில் ஒரு சீன் வைக்கிறான்.
சரி. ம் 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 கிரெடிட் எடுத்துக்கிறது இல்லையா?
இல்லை, அமெரிக்கா தான் உங்களை காப்பாத்துச்சு அப்படின்னு அவங்க நம்புறாங்க.
அதுதான்.
யூதர்களை காப்பாற்றியது அமெரிக்கா.
ஆனா இன்னைக்கும் அந்த பிம்பத்தை கட்டமைச்சிட்டே இருக்காங்க சார். இப்ப கூட அவர் தானே போர் நிறுத்தம் உறுதியை அவர் தானே முதல்ல அறிவிக்கிறாரு முதல்ல trump.
அதுக்கு அதுக்கு காரணம் என்ன? மார்க்கெட்டை அவன் தீர்மானிக்கிறான், மீடியா அவன் கையில் இருக்கு. மீடியா அவன் கையில் இருக்கிறதுனால மார்க்கெட்டை அவன் தீர்மானிக்கிறான்.
ம்
நீங்கள் இப்போ ஓடிடியில் போய் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லா இங்கிலீஷ் படமும் தமிழில் டப்பிங் வந்துருச்சு.
ம்
ஏன்? தமிழ்நாட்டில் தான் இன்டர்நெட் கனெக்ஷன் ஜாஸ்தி.
ஓ சரி. ம் ம்
ஓடிடியில் தமிழ்நாட்டில் தான் பார்ப்பான்.
ம்
அவனுக்கு எந்த மார்க்கெட் வேணுன்றதை அவன் டிசைட் பண்ணிக்கிறான். சமீபத்தில் ஒரு ஆங்கில படம், படம் பேர் மறந்துட்டேன் நான். அதில் தனுஷ் சார் நடிச்சிருப்பாப்புல. கதை என்னன்னா, ஒரு ஹீரோ வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை காப்பாற்றி கொண்டு போவான்.
ம்.
அவன்கிட்ட இருந்து அதை பிடுங்கிறதுக்கு பல ஆட்களை அனுப்புவான் வில்லன். அப்படி அனுப்பப்படக்கூடிய ஆட்களில் ஒரு ஆள் தான் தனுஷ். அதாவது தனுஷ் அந்த படத்தில் ஹீரோ கிடையாது, வில்லன் அந்த படத்தில்.
ம். ம்.
ஆனால் கேரக்டர் எப்படி வச்சுருப்பான்னா, மற்ற ஆட்கள்லாம் அனுப்புனால அவங்களெல்லாம் ஹீரோ வந்து போட்டு தள்ளுவான்.
ம்.
தனுஷை ஹீரோ போட்டு போட்டு தள்ள மாட்டார்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் தனுஷ்க்கு வந்து அவன் எந்த பொருளை பாதுகாக்கிறானோ அந்த பொருள் கை தனுஷ் கைக்கு வந்துடும்.
ம்.
வந்ததுக்கப்புறமும் ஹீரோ சைடு தான் நியாயம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் கையில் கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு மார்க்கெட்டை கவர் பண்ணணும். டயலாக் தான் வைப்பான் அந்த வில்லன் சொல்கிறதாவே டயலாக் வரும்.
ம்.
Nobody is fit, I have to call my lonely wolf.
ம்.
ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லோன்லி உல்ஃப் அப்படின்னா ஒத்த ஓனாயா தனியாக போய் வேட்டையாடும் அப்படின்னு.
ம்.
I have to bring in the lonely wolf my dear Tamil friend. தமிழ்ன்றது ஒரு நாடா, ஒரு ஸ்டேட்டு.
ம்.
அவன் மொத்த மார்க்கெட்டை, வேர்ல்டு மார்க்கெட்டை இதை வச்சு தான் அவன் டிசைட் பண்ணுறான். இங்கே நிறைய இங்கிலீஷ் படம் பார்க்குறாங்க தமிழ்நாட்டில், ஓடிடியில் பார்க்குறாங்க, இன்டர்நெட் க கனெக்ஷன் நிறைய இருக்குது. முதல்ல இங்கிலீஷ் படம் பார்க்கணுன்னா இங்கிலீஷ் படித்தவனாக இருக்கணும்.
ம். ஓடிடி ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவனா இருக்கணும். அதுவா இருக்கு.
அப்போ பா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஓடிடி தளங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கவனிக்கிறது எப்படி கவனிக்கிறேன்னா, பார்த்தா ஹிந்தியில் டப்பிங் பண்ணி போடுறான், தமிழில் டப்பிங் பண்ணி போடுறான், தெலுங்கில் டப்பிங் பண்ணி போடுறான், அவ்வளோதான்.
ம்.
மூணே லாங்குவேஜ் தான். அப்போ மார்க்கெட்டை அவன் டிசைட் பண்ணுறான்,
வர்த்தக பலம்னு புரிஞ்சுக்கலாம் அமெரிக்காவுக்கு.
Capturing the market.
அதான் தன்னை உள்விழுங்காத பலமாக்கிறாங்க இல்லையா, அது முழுங்கி பலம் பலமா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், உன்னை அவனோட கன்சியூமராக மாற்றணும். மாற்றும் போது அவனை நீ நல்லவன்னு ஏற்றுக்கிட்டாதானே நீ அந்த ஏரியாக்குள்ளே போவ.
சரி. அந்த மாதிரி ஈரானுக்கு எந்த ஆதரவும் இருக்காதா இவங்களுக்கு? குறைந்தபட்சம் இஸ்லாமிய நாடுகள் கூட ஈரானுக்கு ஆதரவா நிக்கலையே இந்த முறை.
இஸ்லாமிய நாடுகள்ல நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்கெல்லாம் தங்களை இஸ்லாமிய நாடாக யாரும் உணரவே இல்லையே.
ம்.
துபாய், ஷார்ஜா போன்ற இடங்கள்லாம் நீங்கள் வந்து சென்னையில் கிடைக்கிற சரக்கை விட நல்ல சரக்குலாம் அங்கே கிடைக்கும். ஆல்கஹால்லேருந்து ப்ராஸ்டியூஷன்லேருந்து எல்லாமே வந்துருச்சு. இன்னும் ப்ராஸ்டியூஷன் பெரிய லெவலில் சவுதி அரேபியாவில் மட்டும் வரல அப்படின்றாங்க. ஆனால் சவுதி அரேபியாவிலே கள்ளசாராயம் வந்துருச்சுன்றாங்க.
சரி. ம். ம்.
சவுதி அரேபியாவே கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு தியேட்டரே திறந்துட்டாங்க. இதுக்கு அதுக்கு முன்னாடி சினிமா தியேட்டரே கிடையாது, சினிமா தியேட்டரே திறந்துட்டான்.
ஆமா, ரொம்ப கடுமையான கட்டுப்பாடெல்லாம் உண்டு. ம்.
என்ன யோசிச்சாரு அந்த மன்னர், இவங்க பூரா வியாழக்கிழமை நைட்டு கிளம்பி ஓடிடுறாங்க பக்கத்து பக்கத்து ஊருக்கு படம் பார்க்கறதுக்கு.
ம். ம். ம்.
இதுக்கு பேசாமல் தியேட்டரை இங்கேயே திறந்துருக்கு, இங்கேயே படம் பார்த்துட்டு போகிறாங்க. அட்லீஸ்ட் அந்த டிக்கெட் காசாவது இங்கே வரட்டும். அதாவது இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்னாடி இருந்த விஷயம்லாம் எப்படின்னா, மக்களை போர் மூலமாக கேப்சர் பண்ணி அவங்கள அடிமையாக வச்சு அவங்க உழைப்பை சுரண்டுவது.
இப்போ அப்படி கிடையாது, அப்படிலாம் வைக்க முடியாதுன்ற கட்டத்துக்கு வந்தாச்சு. அப்போது அவன் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளும் அவன் என்கிட்ட இருந்தால் வாங்கணும் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்துடணும்.
கன்சியூமரா. ம்
புரியுதா? அவன் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பூரா என்னுடைய ப்ராடக்டாக இருந்ததுன்னா போதும், அந்த ஏரியாவை கேப்சர் பண்ணியாச்சு. நான் இந்தியாவில் எத்தனை பிராண்ட் இருந்தது கூல்ட்ரிங்க்ஸில்?
ம்
இப்போ ரெண்டே ரெண்டு தானே இருக்குது, பெப்சி அண்ட் கோக் தானே, வேறு எதுவுமே கிடையாது. நம்ம ஊரில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் காளிமார்க்கு தப்பிச்சிருச்சு. மற்ற ஸ்டேட்லலாம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஒரு ஏதாவது ஒரு பிராண்ட் இருந்திருக்கும், எல்லாமே காணாமல் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னா அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுற வேலை. மார்க்கெட்டை கேப்சர் பண்ணணும்னா தன்னை ஒரு பெரிய ஆளாக காமிக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை சரி. ம்
நீங்கள் யாரை பிரமிப்பாக பார்க்குறீங்களோ
ஆமாம்.
அவங்கள பார்த்து அது மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும்னு தோணும்.
ம்
கரெக்டாக? இப்போ நான் கருப்பு சட்டை போடுறேன், ஏன் பெரியார் கருப்பு சட்டை போட்டிருந்தாரு நம்மளும் போடுவோம்.
ம் ம்
ஐயா சுபவீ கருப்பு சட்டை போட்டிருக்காரு நம்மளும் போடுவோம். ஆசிரியர் வீரமணி கருப்பு சட்டை போட்டிருக்காரு நம்மளும் போடுவோம். அப்படி இன்னொருத்தரை பார்த்து தான் நம்ம செய்வோம்.
ம் ம் ம்
கரெக்டாக? அப்படி செய்யணும்னா அவங்க நமக்கு பிரமிப்பை கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். அது ஒரு நேர்மையான முறையில் இருந்தால் பரவாயில்ல. இவன் என்ன பண்ணுறான், அதை கட்டமைக்கிறான்.
அமெரிக்கா. ம் ம்
அமெரிக்கானாலே the great American dream. ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ அப்படி இப்படி ஏதாவது பண்ணனா நாளைக்கு ஒரு பெரிய கம்பெனி சிஇஓ ஆகிடுவேன், ஒரு மல்டிநேஷ்னல் பிராண்டாக மாறிடுவேன். அதுக்கான சுதந்திரம் அமெரிக்காவில் இருக்குது.
ம்
உலகத்தின் பழமையான ஒரு ஜனநாயகம். இப்படி ஒரு பேரை கட்டமைக்கிறான். ஆனால் உண்மையிலே அங்கே ஜனநாயகம் நடக்குதா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா இப்போ இந்த ஈரான் மீது நடந்த தாக்குதலுக்கு அதான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம்
காங்கிரஸில் டூ தேர்ட் மெஜாரிட்டியோட ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாமல் எப்படி trump சண்டைக்கு போனாருன்னு கேட்குறாங்க. அதாவது ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று உருவாக்கி வச்சுருக்கோம்னா எதுக்கு வச்சுருக்கோம்? ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட். இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் கான்ஃப்ளிக்ட். இஸ்ரேல் என்ன சொல்லுது? ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்புகிறோம், அது எங்களுக்கு த்ரெட்டாக மாறும் அப்படின்னு சொல்கிற.
ம் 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 ம்
அதை நீ எங்கே சொல்லணும்? அந்த குற்றச்சாட்டை நீ ஐநா சபையில் சொல்லணும்.
ம்
ஐநா சபை, அதுலேயும் ஐநா சபையில் செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லணும். வேற சிவில் பஞ்சாயத்துனா ஜெனரல் கவுன்சில், மிலிட்ரி கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொன்னால் செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லணும்.
ம்
அந்த செக்யூரிட்டி கவுன்சில் வந்து இரண்டு நாடுகளுக்கும் ஆளுகளை அனுப்பி அந்த நிலைமைகளை கண்டறிந்து ஒரு சொல்யூஷனுக்கு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணலாம், என் மேலே ஒருத்தன் தாக்குதல் நடத்திட்டான், அப்போ நான் பதில் தா அப்போ செக்யூரிட்டி கவுன்சில்லாம் போவேன்னா நேராக நானே போய் பதில் தாக்குதல் நடத்தலாம். இப்போ இந்த ஈரான் மேலே நடந்த பிரச்சனையில்
ம் ம்
ஈரான் ஃபஸ்ட்டு தாக்குச்சா?
கிடையாது. ம்
சரி, ஈரான் அணு ஆயுதம் வச்சு வச்சிருக்கோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் செக்யூரிட்டி கவுன்சிலில் போய் சொன்னானா?
கிடையாது.
அமெரிக்கா இன்னொரு நாட்டின் மீது படையெடுப்பதாக இருந்தால் காங்கிரஸில் டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும்னா,
அந்த வாய்ப்பும் கிடைக்கல. ம்
அப்போ இந்த இடத்துல ஜனநாயகமற்ற தன்மையோடு நடந்துகிட்டது யாரு? இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான்.
அமெரிக்கா தான்.
கரெக்டா?
ம்.
ஆனால் பொது ஊடகத்தில் எப்படி கட்டமைக்கிறாங்க? இஸ்ரேல் பாவம். ஏன்? ஏன்னா ஈரான் வந்து முஸ்லீம் நாடு, முஸ்லீம் நாடுனா தீவிரவாத நாடு அப்படின்ற இடத்துக்கு மக்களோட மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க.
வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டாங்க.
அதே மாதிரி அமெரிக்கானா நல்ல நாடு, அமெரிக்கானா வலிமையான நாடு.
ம். ம்.
இப்போ இந்த யுத்தம் இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே, ஒன்றரை ஆண்டு ஒன்றே முக்கால் ஆண்டுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
இந்த ஒன்றரை ஆண்டுகளில் யாருக்கு பலத்த அடி சொல்லுங்க? இஸ்ரேலுக்கு தான் அடி.
ம்.
ஏன்னா இவ்வளோ நாளாக என்ன ஒரு கட்டமைச்சு வச்சுருந்தாங்க,
ம். அவங்க தான் எல்லா எல்லா தொழில்நுட்பமும் இருக்கு, எதையுமே சாதிக்கலன்னு இதுவே கிடையாது,
இஸ்ரேல்கிட்ட இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. இஸ்ரேலை டச் கூட பண்ண முடியாது.
தொட முடியாது.
இஸ்ரேல் நினைச்சா எந்த நாட்டையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் காலி பண்ணிடும் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் போச்சு. மொசாடு உலகத்திலேயே சூப்பர் உளவுத்துறைனாங்க.
ஆமா.
அவனுங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் கூட கிடைக்கல. ஹமாஸ் தாக்க போகுதுன்றதும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அயன் டோம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னாங்க. காலி. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு நாட்டையே கேப்சர் பண்ணணுன்னாங்க.
ம்.
ஒன்றரை வருஷமாக ஒரு போராளி குழுவை கூட அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய பிம்பம் கட்டி அமைக்கப்பட்ட அந்த பிம்பம், இஸ்ரேல்ன்ற பிம்பம் கா காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஈரான் வந்து இதுவரை தன்னை பற்றி அப்படிலாம் சொல்லிக்கவே இல்லையே.
ம்.
நான் நினச்சா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலையே.
ம்.
அவன் தன்னுடைய பலம் என்னன்றதை கூட சொல்லவே இல்லை. என்ன செஞ்சு காமிச்சிருக்கான்னா, அயன்டோமெல்லாம் ஈஸியாக நான் அடிப்பேன் அப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்கான்.
சரி. ம். ம்.
ஸோ இதில் வந்து உண்மையான நஷ்டம் யாருக்கு அப்படின்னா இஸ்ரேலுக்கு தான் நஷ்டம், அமெரிக்காவுக்கும் நஷ்டம். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தவரை நீ இஸ்ரேலோட கையாள் அப்படின்ற மாதிரி வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இப்போ இஸ்ரேலோட பழைய பிம்பத்தை மீட்டெடுப்பதே ஒரு பெரிய வேலை. நான் பெரிய கில்லாடி கில்லாடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சண்டைக்கு போகாத வரதான்.
ம்.
சண்டைக்கு போய் அடி வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கிங்க,
கதை முடிஞ்சது.
முடிஞ்சு போச்சுல்ல. அதான் நான் அந்த ஏரியாக்கே தாதான்னு சுற்றிக்கிட்டே இருக்கலாம். டக்குன்னு ஒரு சின்ன பையன் வந்து அடிச்சு மண்டையை உடச்சிட்டான்னா என்ன பண்ணுறது? இப்போ நடந்தது அதுதான் நடந்திருக்கு.
ம்.
தன்னை தாதா போல் காட்டி கொண்டு இருந்தது இஸ்ரேல், கடைசியில் சப்புன்னு போச்சு.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.